சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் ரவுண்டில் அவுட் ஆனதில் செம்ம காண்டில் இருக்காங்க. ஸோ ராயன் ஜெஃப்ரி எல்லாரும் உட்காந்து எப்படி அவுட் ஆனோன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ பவித்ரா வந்து நம்ம டீம்லேயே இல்லை, நீ சொல்லியிருக்கணும் இல்லடா ராயன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து ராயன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு பவித்ரா சொல்கிறாங்க, நான் அந்த பிட்டுக்குள்ளே தான் இருந்தேன், ரெண்டு பொம்மையை கையில் வச்சுருந்தேன், ரெண்டு பொம்மையை கையில் வச்சுட்டு சவுண்டோட பொம்மை என் கையில் இருக்குது, யாருக்காவது வேணுமா வேணுமான்னு நான் கேட்டேன், திரும்ப திரும்ப கேட்டேன், யாருமே அதை என்கிட்ட இருந்து வாங்கலை அப்படின்னு சொன்னோடனே ராயன் வந்து ஐயோ அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்குறாரு. நீங்கள்லாம் ஜெஃப்ரியோட பொம்மையை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. அப்போ நான் தான் இருந்தேன்னா நல்லா பார்த்தியா அப்படின்ட்டு ராயன் கேட்குறாங்க. உடனே அன்ஷிதாவும் சொல்லிட்டாங்க, நீ தான் இருந்த ராயன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராயன் ஜாக்லின் எல்லாமே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது வந்துட்டு பவித்ராவுக்கு வந்து திரும்பவும் சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்டு இல்லை, நல்லிஃபை ஆன ரவுண்டு இல்லை, திரும்ப ரெண்டாவது ரவுண்டு இருக்குல்லையா அந்த ரவுண்டு, அதாவது ப்ராப்பரான ஃபர்ஸ்ட் ரவுண்டில் தான் நான் உங்களை கூப்பிட்டேன், நான் உங்கள் ரெண்டு பொம்மை கையில் வச்சுருந்தேன், எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்துட்டு சௌந்தர்யா ராயன் வாங்கலன்னொடனே சௌந்தர்யாட்ட ராயன் சொல்கிறாங்க, சத்தியமாக நான் பார்க்கல, நான் கவனிக்கல அப்படின்னு. அப்போது ஸோ நம்ம இவ்வளோ நாள் என்ன இவ்வளோ நேரம் என்ன எல்லாரும் என்ன அக்யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, பவித்ரா தான் ரெண்டு பொம்மை வச்சுருந்தாங்க தப்பு, ஸோ அவங்க தான் சௌந்தர்யாவை அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆக்சுவலி பவித்ரா சௌந்தர்யாவை அவுட் பண்ணலை, பாவம் அவங்க கேட்டுருக்கு தான் செய்கிறாங்க. அண்ட் ஆல்சோ ராயன் வந்து சௌந்தர்யாவை ஏமாற்றிட்டாங்க கோவா கேங்கில் அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்யூசேஷன் போயிட்டு இருந்துச்சு. பட் ராயனும் த பேர்லேயும் தப்பு இல்லை, அவரும் அதை கவனிக்காமல் போயிருந்திருக்காரு. ஸோ அன்லக்கிலி தான் சௌந்தர்யா அவுட் ஆயிருக்காங்க. ரெண்டு பேர் பேர்லேயும் தப்பு இல்லைங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு அவங்களோட கான்வர்சேஷன் மூலமாக. பட் சௌந்தர்யா வந்து அவங்க அவுட் ஆனதுலேருந்து பொங்கிக்கிட்டே இருக்காங்க, முத்து கேம் பற்றி முத்து முத்து முத்துன்னு சொல்லி. ஸோ எத்தனை பேர் அதை கவனிச்சிங்க லைவ்லன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for.